ஏக்கா, இதை கேட்கும்போது எப்படி அதிர்ச்சியா இல்லை? ஆனாலும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு ஏக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் நம்ம கிட்ட என்னென்ன சீனு போட்டாலும் இந்த மூணு செக்களத்தியாரும். என்ன அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, அண்ணன் பொண்டாட்டியா இருக்கிறாளுவா. இருந்தாலும் எப்படி ஏமாத்தி விட்டாலோ பத்தியா வீட்டில் இருக்கிற என் அம்மாவை எல்லாரையும். ஐயோ ஐயோ கடவுளே. ஏக்கா இதெல்லாம் எப்படிக்கா இருக்குது இந்த கதை கேட்கறதுக்கு? ஏ சாமி, நமக்கு இப்படிலாம் தோணுமா? நல்ல வேளை அந்த புரோக்கரை பார்த்தோம். அவனே ஏதோ சொன்ன நம்ம ஒரு ஜூஸு வாங்கி கொடுக்க போய் நமக்கு விசுவாசமாக சொன்னான் பாரு. இது தெரிஞ்சுக்கிட்டது நமக்கு ரொம்ப நல்லது அக்கா. இப்போ தான் கிளம்புறோம்ல, கிளம்பி போய் அந்த பங்கச மசுரை பிடிச்சி அரைஞ்சி ஆஞ்சி வெளியில் துரத்துறமா என்னன்னு மட்டும் பாரு. வீட்டை விட்டு எப்படிப்பட்ட ஆள் அவ. ஐயய்யா ஐயய்யா, இந்த மாதிரிலாம் நீங்கள் எங்கிட்டும் பார்த்துருக்கிறியாக்கா? ஐயையோ கடவுளே, நம்மளை அப்படி ஏமாற்றி விட்டால. நம்மளும் இதுதான் சரி, ஏதோ பெரிய கம்பெனி வேலைக்கு ஐடி கம்பெனியில் சிஸ்டம் ஒர்க்குன்னு வர சொன்னாலுவல, சரி நம்ம போய் விசாரித்து வச்சுட்டு வருவோம், விசாரித்து வைக்கிறதுல என்ன குறைஞ்சா போகிறோம் கிளம்புறதுக்கு நம்மளை வாங்க உள்ள உக்காருங்க டீ குடிங்கன்னு சொன்னால அந்த கிறுக்கு மாடு. சொல்லு பார்ப்போம், நம்ம சும்மா விடலாமா அக்கா? விடவே கூடாது அக்கா. அதாட்டி எனக்கும் நல்லா புரியுது டி. எடுபட்ட சிரிக்கி இந்த பஞ்சவர்ணம் என்ன வீட்டுக்கு பெரியவனை கூட பார்க்காத என்னை போட்டு அம்மா பேச்சுடி. என்ன நான் பேச்சு சொல்லு பார்ப்போம், அவ்வளவு பேச்சு பேசினாட்டி என்னைய. ஐயோ நான் என்னால் மறக்கவே முடியாது டி. ஐயோ கடவுளே கடவுளே, அடடா அடடா, என்னால் நினச்சி பார்க்க கூட முடியலடி மாலினி. கக்கூசு கழுவ போய்விட்டு அதுக்கே இவ்வளோக்கு இம்மா திமிரு இருக்குன்னா நமக்கு எம்மா திமிரு. அதையும் மறைச்சி தானே நம்ம ஆத்தாளோட வேலை வாங்கியிருப்பா இவ. நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவ நம்ம ஆத்தாலும் கேனச்சி தானே எல்லாத்தையும் சொல்லி சொல்ல நம்பிக்கிட்டு நம்மள எப்படி எதிரியாக மாற்றி பிடிச்சி பத்தியா நம்ம அம்மா பெத்த அம்மா. அந்த அம்மாவுக்கு தானே இன்னைக்கு போய் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது இருக்கு. ஐயையோ ஐயையோ, நம்மளுக்கு இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியல. எப்போ அங்கே அங்கேயும் பூசணிக்காய் தான் சோத்துல மறைப்பாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறோம். இவ பீரங்கியவே வச்சு மறைச்சிருக்காட்டி சோத்துல. என்னைக்கா இருந்தாலும் வெடிக்காதே போகுது. ஏதான் வெடிச்சு பிடிச்ச. நல்லா நைஸாக போயிருக்கிறாளுவோ வேலைக்கு. பெரிய ஐடி கம்பெனியில் வேலைன்னுட்டு போனாலும் விளையாட்டுக்கு அங்கே போய் கக்குசு கழுவ சொன்ன கணக்கில் வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறாள் வட்டி. அப்பயும் ஒரு மாதம் செஞ்சிருக்காள் வட்டி. அவளுக்கு என்ன கேடு? அந்த சுள்ளி மாடு இருக்கிறாள இந்த பங்கஜம் சித்தி மருமவ, அவளுக்கு என்ன கேடு? அவளுக்கு தான் இத்தனை கோடி சொத்து வருதே, அவ என்னத்துக்கு இந்த வேலைக்கு போனான்னு தெரியலையே. எனக்கு என்னமோ டவுட்டு ஒரு பக்கம் உண்மையாக இருக்குமோன்னு எண்ணம். நம்ம எதுவுமே தெரியாமல் கேட்கக்கூடாதுன்ற பக்கமும் ஒரு பக்கம் இருக்குட்டி. என்னடி பண்ணலாம், போயிடலாமா? அட நீ ஒரு ஆள் பைத்தியக்காரிச்சி தானே நீனு, என்ன இவ்வளோ தூரம் கிளம்பி வந்துட்டு போயிடலாமான்னு கேட்குறேன், என்ன பைத்தியமா நீனு? ஏக்கா எப்படியாப்பட்ட விஷயம் நமக்கு சிக்கி இருக்குது, அதை விட்டுப்புட்டு என்னமோ வாடி போவோம், இது உண்மையா பொய்யான்னு தெரியல, வா போவோம்ன்றிய. வேலைக்கு அனுப்பி வச்சவனே அந்த புரோக்கரு அவனே வந்து வாண்டடா சொல்கிறான்னா அது எப்படி பொய்யா இருக்கும்? பயப்படுற வர இடையில என்ன அந்த பஞ்சவர்ணம் என்ன கிழிச்சு விடுவாள? அவளுக்கு என்ன உனக்கு உண்மை பய வேண்டி கிடக்கு? நான் இருக்கிறேன் ஏக்கா, பயப்படாத. இன்னொருத்தி அந்த சிரிக்கி இருக்கிறாள, அவளுக்கெல்லாம் போன் போட்டு சொன்னியா இல்லையா நம்ம கூட பிறந்தவ?
என்ன மாதிரி பேசினா பத்தியா? அண்ணி அண்ணி அண்ணின்னு புடவை பிடிச்சிக்கிட்டு சுத்தின கணக்கு இருக்கு பாரு கணக்கு. அம்மா எனக்கு வயித்தெரிச்சலே தாங்க முடியல அக்கா. ஐயோ நம்ம கூட பிறந்தவ இப்படி பண்ணிவிட்டால, இப்படி தான் பேசுகிறாளுவல, என்னடி இது கணக்கா இருக்கு? நம்ம கூட பிறந்துவிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாளன்னுலாம் நான் கேட்டேன். போனை போட்டு சொன்னிய என்ன அந்த கிறுக்கச்சிக்கு சொல்லி உன் லட்சணத்துக்கு உங்கள் அண்ணி செஞ்ச காரியத்தை பற்றிய என்ன மாதிரி காரியம் பண்ணிருக்கிறாள, இதில் வர நீ ஆட்டம் போடுற, நீனும் போயிருப்படி அவ கூட போய் கழுவ போயிருப்ப அப்படின்னு கேட்க வேண்டியதானக்கா. இங்கே பாருட்டி, அப்படி பேசாத. கழுவுறதுக்கும் நிறையா பேர் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் தப்பான வேலை கிடையாது. இருந்தாலும் இவ இப்படி போயிட்டு நம்மக்கிட்ட பொய் சொல்லிவிட்டு அப்புறம் நான் பெரிய ஆஃபீஸரு இப்படி அப்படின்னு சொன்னாலேன்னு தான் எனக்கும் இப்போ கோவம். ஏமாத்தினல்ல நம்மளெல்லாம் என்னென்ன கேவலமாக கீழ்த்தரமாக பேசினா அதுக்கு தான் நானும் சண்டை வாங்குறேன். அதை விட்டுவிட்டு நீ தேவையில்லாத கதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதட்டி மாலினி. அதுவும் இல்லாமல் இவளுக்கு போன போட்டனே ஒக்காகாரிக்கு போனை போட்டு அம்மா கேள்வி கொஞ்சம் நெஞ்ச கேள்வியே இல்லை. என்னம்மா அண்ணி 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 பண்ணி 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 பண்ணின்னு போனியாட்டி, ஒன்ன மாட்டாட்டி பண்ண கதையை கேட்டியாட்டி, போய் கேளட்டி போனை போட்டு அப்படின்னு சொல்லி நல்லா ஏற்றி விட்டுருக்கு. நல்லா ஏற்றி இத்தனை நேரம் போயிருப்பாட்டி நமக்கு முன்னாடி அவள் போய் என்ன அண்ணி ஏது அண்ணி இப்படி வராள் ஓலாமே போறாள் ஓலாமேன்னு ஒப்பாரி வச்சிருப்பாள். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கட்டுன்றான். என்னடி இன்னைக்குன்னு பார்த்து இந்த கவர்மெண்ட் பஸ்ஸை காணும், ஃப்ரீ பஸ் வரும், சும்மா ஏறி போய் இறங்கி பார்த்துட்டு வருவோம்னு கையில் காசு கூட எடுத்துக்கிட்டு வரலட்டி நான் மாலினி. எட்டி நம்ம போய் வீட்டுக்கு போய் அப்புறமா சாயங்காலமாக போக மாட்டி, வெயில பார்த்தா 12 மணி நல்லா பல்ல கட்டிக்கிட்டு சிரிக்குது டீ, என்னால முடியல பாரு வெயில்ல, எவ்வளோ நேரமாக நிற்கிறேன் பஸ்ஸை காணும். பாரு நீ போவாதத்துக்கெல்லாம் சும்மா மழுப்பிக்கிட்டு நிற்காத சொல்லிவிட்டேன் நான். அங்கே போய் அவ்வளோ மூஞ்ச நம்ம பார்க்கணும். ரெண்டாவது தான் அந்த சொல்லி நாத்தனாக்கா இருக்கிறாள் இவ நம்ம சின்ன மாமாவை, அவளுக்கும் நம்ம போலீஸை கூட்டுக்கிட்டு போகலாம் இன்னைக்கு. அது என்னன்றதை நம்மளும் கூட நின்று போய் என்ன சப்போர்ட்டுன்னு இப்போ பேசிட்டு வருவோம்க்கா. சும்மா நீ பற்றில இது பண்ணிட்டு கிடக்காத. நம்ம போய் இதை குத்தி காமிச்சு அசிங்கப்படுத்தி தெருவெல்லாம் சிரிக்க வச்சாதான் அடங்குவா அந்த பஞ்சவர்ணம். நீ சும்மா இஷ்டத்துக்கு சும்மா தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதக்கா. ஒன்று நம்பி என் புள்ளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனது பாதி அனுப்பாது பாதின்னு விட்டு கிடச்சிட்டு சோத்தை மட்டும் வடிச்சு வச்சுட்டு வந்துட்டாக்கா. நீ என்னம்மா இம்மா கதை பேசி வா வீட்டுக்கு போகணுன்ற. அவளெல்லாம் சும்மா விடக்கூடாது பத்துக்கு எனக்கு அம்மா ஆத்திரம் இருக்குது. நீ ஒழுங்கா வரியா என்ன இப்போ? முதல்ல சொல்லு அந்த கதையை. சும்மா பயப்படுற, எதுக்கு பயப்படுற நான் இருக்கும்போதே? லூசு மாரி பயந்துக்கிட்டு. இங்கே பாரு, நேராக நம்ம வீட்டுக்கு போவோம். முன்னாடியே அந்த இது இருக்குல்ல நம்ம கார்டனு, அதில் நின்று நம்ம பெரியம்மாக்கிட்டையாவது நம்ம அம்மா கிட்டையாவது இதை பற்றி சொல்லுவோம். அப்புறம் நம்ம அம்மாவை நம்ம கைக்குள்ளே போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு அடுத்தது அண்ணன்கிட்ட போய் சொல்லுவோம். சொல்லி அண்ணனையை விட்டே போட்டு வெளுத்து வாங்க வச்சு விடுவோம். என்ன சொல்கிற? நல்லா அட்டி வாங்கட்டுன்றனே. வேலைக்கே போகாதன்னாரு அவரு. நம்ம அண்ணன் வேலைக்கு போனது இல்லாமல் அப்புறம் யார் மனத்தை வாங்குறதுக்கு போனா இருக்கட்டும், போய் உத வாங்கட்டும், கம்முன்னு இருக்கா. என்னமோ சொல்கிற. சரி நானும் வாரேன். என்ன பண்ணுறது, என்னவா இருந்தாலும் போய் பார்த்து தானே அவனை. நமக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் அசிங்கமாக படுத்தணும் நம்மள. ஆனால் அவளை சும்மா விட தான் கூடாதுடி மாலினி. எனக்கு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் அவள் என்னென்ன பேச்சு பேசினா நம்மளெல்லாம் என்னடி அவள் பெத்த அம்மா கணக்கில் என்னெல்லாம் நினைக்கணுமட்டி. நான்லாம் என்ன முறை அவளுக்கு, என்னையே வான்னு கூப்பிட மாட்டான்ட்டாளாட்டி. அவள் மவளை பார்க்க போகிறப்ப ஐயோ நான்லாம் கேட்டா அவள் மவளுக்கு நம்ம என் மவனை கேட்டப்ப நான் தரலையாம். எப்படி தருவாங்க சொல்லு பார்ப்போம். பைத்தியக்காரச்சாவ இவங்க பிறந்ததுலேருந்தே வெளிநாட்டிலே வெளிநாடு வெளிநாடு வெளிநாட்டில் கிடக்குறானுங்க. அவனுக்கு இந்த குட்டிக்கு செட் ஆகுமா சொல்லு பார்ப்போம். எனக்கும் பிடிக்கல. என்ன அப்போ காசு பணம் வச்சிருந்தாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு நான் ஒரு எண்ணத்தில் இருந்துட்டேன். அதுக்குன்னு அப்படியே மனசுக்குள்ளேயே கருணாக மாரி வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறா பாரு அவ விஷத்தெல்லாம். எப்படி நம்ம எப்போ இந்த மாதிரி எண்ணம்லாம் எனக்கு இருந்ததே இல்லடி மாலினி. வாங்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நானும் ஒரு கதை பேசணும்னா அதை அத்தோட மறந்துவிட்டு அடுத்தது நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, வீட்டில் நல்லா இருக்காங்களான்னு கேட்டுக்கிட்டு இருப்பான் பைத்தியக்காரச்சி மாரி. இவெல்லாம் எப்படி விஷமம் வச்சு விஷத்தை தான் மனசு ஃபுல்லாக வச்சிருக்காட்டி அவ. பாரு பஸ்ஸு வந்துருச்சு, வா போவோம். பெரிய பஸ்ஸே வந்துருச்சு, ஏறு பஸ்ஸில். ஐயோ ஐயோ, இந்த குட்டி ஒப்படைக்கட்டும், என்னால் ஒன்றுமே பேச முடியல அம்மா. செடி வளர்க்குறோம் செடி வளர்க்குறோன்னு மாதத்துக்கு ஒரு மூட்டை புல்லை அறுத்து வெளில கொட்ட வேண்டியதாக இருக்குது. காசு வச்சு ஒரு ஆள் வச்சு வெட்ட சொல்கிறதுக்கு என்ன வலி வலிக்கிறது? ஒரு ஆள் வயிட்டினாலும் வைக்க மாட்டேங்கிறான் இந்த மருமவ மாடு. என்னட்ட நான் சொல்கிறது, எல்லாத்தையும் நம்மளே உக்காந்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சூழி மாடுக்கிட்ட எத்தனை வாட்டி நான் சொல்கிறது, ஏட்டி செடிலாம் ஒன்றும் வைக்காதட்டி, வச்ச தோட்டத்து பக்கம் வைட்டி, இங்கே வச்சா சருவெல்லாம் கொட்டும். ஏற்கனவே எகிட்ட விட்டுக்காரி சண்டை வாங்கிட்டு கிடக்குறாள் போல, என்னடி பண்ணிக்கிட்டு துரிக்கிறீங்கன்னு கேட்டாக்கா அப்படி பேசுகிறா அந்த சுள்ளி. ஏட்டி உனக்கு என்னட்டி கழுவின்னு நம்மளை போட்டு கழுவி கழுவின்னு கேள்வி கேட்கறா. என்ன அவள் கழுவி ஆக மாட்டாளோ? இருக்கட்டும் இருக்கட்டும். என்னம்மா போய் இந்த காலையிலேருந்து இந்த புல்லுவலை பிடுங்கி பிடுங்கி கையை அறுத்து தான் போச்சு, வேற என்ன மிச்சம்? காட்டி பஞ்சவரணா பஞ்சவரணா அந்த களை கட்டியை தூக்கி போடுமா, கையும் காலெல்லாம் வலித்து போகுது, விட்டு போகுடுட்டி. என்னட்டா நான் சொல்கிறட்டுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இவ வீட்டில் இருக்கிறாளா என்னன்னு தெரியல. இவ்வளோ இவ்வளோ பள்ளிக்கூடம் போன கணக்கில் கட்டு சிட்டமாக பின்னாடி தோட்டத்து வழியாகவே கிளம்பிடுறா இவ. இவ்வளோ நம்ம என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பாட்டி ஆட்டி ஏட்டி இப்போ பாருட்டி, நம்ம அம்மா வயசான காலத்தில் எப்படி புல்லு பிடுங்கிக்கிட்டு கையெல்லாம் காயமாகி போய் உட்காந்துக்கிட்டு இருக்குது. இவ போய் ஊருக்கு போய் ஊராருக்கு போய் கக்குசு கழுவி விட்டு வராள. இதெல்லாம் செய்ய வேண்டியதானே இந்த படுபாவிக்கு. என்னம்மா பெரிய மினிஸ்டர் வீட்டு புள்ள நான் அப்படி நான் இப்படி, ஏமாவை 10 லட்சம் சம்பாதிக்கிறா, எனக்கு வந்து இருக்கு வாழ்வு, உங்களுக்கு இல்லை, அப்படி இப்படினால இந்த கிறுக்கச்சி. ஏட்டி என்னடி சொல்கிறதுக்கு எனக்கு ஆத்திரமாக வருதுடி பார்த்துக்கடி. அம்மாவை பாவம் பாவம் வயசான காலத்தில் எப்படி வேலை வாங்கிட்டு இருக்கிறா பாரு. இவ வீட்டில் இருக்கிறாளா என்னன்னு தெரியலையே. ஏட்டி என்ன பண்ணி தொலைச்சிட்டா, எங்கேயாவது போய் தொலைச்சி போட்டாளா என்ன சண்டை கண்டை வாங்க முடியுமா? ஏட்டி பேசாமல் போயிடுவோம் மாட்டி. அம்மாவை மட்டும் விசாரிச்சுட்டு எதுவும் சோறு கீறு சமைச்சு வச்சிருந்தாலும் சாப்பிட்டு கிப்பிட்டு கம்முன்னு போயிடும், இன்னொரு நாளைக்கு வருவோம் மாட்டி. ஏட்டி மாலினி சொல்கிறத கேளு, அம்மா மட்டும் தான் இருக்கு, அம்மாவுக்கு ஆட்டு டக்கா வந்துடும் பார்த்துக்க, தேவையில்லாத பண்ணி விட்றாத. எனக்கு தெரியல அவள் எங்கே இருக்கிறான்னு தெரியல. நீ வேற தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காத, சண்டை வேணாம், போயிடுவோம் கம்முன்னு. இதை பார்த்தா வர பைத்திய மாட்டோம். சரி இங்கே கிடக்கிற புல்லுலாம் வெட்டிட்டு கிடக்குது. மருமவ என்ன பண்ணுறான்றதை நோட்ட முடியாது, துப்பு இல்லை, நம்மளை தான் கேள்வி கேட்கும். வள வளன்னு என்ன பைத்திய மாட்டம் பேசிக்கிட்டு என் மண்டையை குழப்பாத, சித்த கம்முன்னு இரு, நான் சொல்கிறத நீ கேளு. ஏம்மா ஏம்மா எந்திரி. புல்லு பிடுங்கினது போதும், புல்லு பிடுங்குறாரு புல்லு. வீட்டில் இருக்கிறவளை இப்படி போய் அடுத்த வீட்டு கக்குச கவிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு புல்லு பிடுங்குறாரு எங்கள் வீட்டில் புல்லு. டி வானாட்டி வானாட்டி, எது சொரங்கிற வந்துட போதுட்டி. அதுக்கு ஏச்சி அது எது சண்டை கண்டை நம்மளை வாங்கி விட்டுற போதுட்டி. தெருவில் வர நின்றுக்கிட்டு பேசுகிற, வா உள்ளே போய் பேசுவோம்.
ச்சே, வாயை மூடு. சும்மா பைத்தியம் மாட்டம் பேசிட்டு கிடக்காத. தெருவில் நின்று பேசினா பேசினாதான் இவளுக்குலாம் மான மரியாதை போய் தொலையும். என்னென்ன பேச்சு பேசினா? அந்த மண்டபத்தில் எப்படி பேசி நம்மள மொக்க அடிச்சு மூக்க உடச்சு அனுப்பி விட்டா. வீட்டுக்கு வந்தவள நம்மள யானு வான்னு கூப்பிடல, என்னன்னு கேட்கல, ஒரு சோறு தண்ணி போட்டு கொடுக்கல, ஒரு டீ தண்ணி வச்சு கொடுக்கல. ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கிற, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வாயை மூடலைன்னா ஒன்று இழுத்து நாலு கேள்வி கேட்டுருவோம் பார்த்துக்க. செவனோன்னு கம்முன்னு நில்லு சொல்லிவிட்டான். என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிற பைத்தியமா நீனு? ஏக்கா, நான் தான் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு என்னக்கா பைத்தியம் முடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறியா? ஐயா ஐயோ, நான் என்னத்தை தான் சொல்றது, உன்னை வச்சுக்கிட்டு என்ன ஒன்றும் வேலையும் பண்ண முடியாதுக்கா. ஏம்மா, கூப்பிடுறதுக்கு காதில் விழலையா என்ன? காது அவுட்டா பிடிச்சி போயிருக்கு. உன்னை வேலை வாங்கி வேலை வாங்கி உனக்கு எல்லா பால்ட்டும் ஆகி போச்சு. எல்லாம் உள்ளே இருக்கிற பார்ட்டு அத்தனையும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு போயிருக்கு. இன்னும் உன்னை சாவடிக்கத்தான் இருக்கு நேரம். என்ன உன்னை விட்டு விட்டு எங்கே போயிட்டாவ? இப்படி ஊர் சுத்த போயிட்டாளாவ? இதுக்கு தான் மருமவ கட்டி ஈத்துட்டு வந்து நீ வேலை வெட்டி செய்யறதுக்கு தான் நீ இருக்கிறிய. காதில் விழுவுதா என்ன? இத்தனை குரல் கொடுக்குற அம்மாவுக்கு காதுலையும் உள்ள ஒன்றுத்துலையும் உள்ள. நான் என்னதான் சொல்லுவேனோ உனக்கு தெரியல. ஏட்டி பைத்தியமாட்டி நீனு. ஏட்டி பாவம் டீ, சண்டை கண்டை வாங்கி விட்றாத டீ. பாரு, அம்மா வீரவசனம் பேசிவிட்டு இங்கே வந்து நீ தேவையில்லாத பண்ணிக்கிட்டு திரியாத. நான் சொல்கிறத மட்டும் தான் நீ கேட்கணும், வேற எதுவும் பேசக்கூடாது. செவுனோன்னு வாயை மூடிட்டு செவுனோன்னு இருக்கணும் பார்த்துக்க. என்ன பேசி பேசினா என்னமா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிற? நீ நான் அவள கூட சேர்ந்துட்டியா இந்த அஞ்சம்மா கூட? என்ன ஏடா கூடலாம் மன்றுக்குழு இவ்வளோ ரொம்ப நேரம் கூட்டுற காதில் உள்ள ஒன்றுட்டையும் உள்ள. என்னடி எப்படி வந்துட்டீங்க? என்னம்மா இப்போ வெட்ட வெளியில் நல்ல 12 மணிக்கு மேலே வந்துருக்கிறீங்களே, நல்ல வெய்ய நேரத்தில் யமகண்டத்தெல்லாம் கூட்டுக்கிட்டு தான் வந்துருக்கிறீங்களே என்ன? யாட்டியா பெரியவளா, என்னடி முடியெல்லாம் கொட்டி போச்சு? எம்மா முடி அடர்த்தியாக இருந்தது பாரு, எப்படி ஒட்டி போச்சு பாரு. சொல்லுங்க டீ, என்ன டீ? நானே வெயில்ல இந்த கருத்தெல்லாம் பிடிச்சி கையால் பிடிச்சி இழுத்து இழுத்து என் கையை அறுத்து போச்சு. கை வலிச்சு உயிர் போகுது. என்னடி கடை வச்சுக்கிட்டு நிற்கிறீங்களா? சொல்லுங்க டீ, என்னடி கடை? தேவையில்லாத கணக்கெல்லாம் பேசாத நீனு. 4 நாளுக்கு முன்னாடி காது குத்துக்கு வந்தமே, என்னமோ மேடையில் ஏறிக்கிட்டு இப்போ தான் புது பொண்ணு கணக்கில் சினுக்கு போட்டுக்கிட்டு காட்டுனேன்னு. என்னடி இது? பெத்த அவ்வளோ வந்திருக்கிறாளோ, வாங்கட்டி உள்ளார உக்காடு கட்டி, அங்கே டீ கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க, சோறு போடுறாங்க, தின்னுங்கட்டின்னு சொல்ல துப்பு இல்லை உனக்கு. எப்படி வந்தீங்க? வில்லங்கத்தை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே, ஏழரை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே கேட்குறியா? நீ எல்லாம் ஒரு தாயா? இல்லை இல்லை, நீ தாயே கிடையாது, நீ ஒரு பேய் தெரியுமே. என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற நீனு? ஏன் அம்மா, உன் மருமவ என்ன மாதிரி பேசி எப்படியெல்லாம் எங்களை மானபங்கப்படுத்தினா அதெல்லாம் நாங்கள் சும்மா விடுவோம்னு நினச்சிக்கிட்ட. நீனும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு ஆடின ஆட்டத்துக்கு அதான் உனக்கு கடவுள் நல்லா ஆப்பு அடிச்சுக்கிட்டான் ஆப்பு. சொல்லாக்கையா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வாயை முடிக்கிட்டு என்ன என் வாயை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? என்ன நடந்ததுன்னு சொல்லு, அப்போ தான் தெரியும் உங்க மருமவ லட்சணமெல்லாம். என்னமோ பேசுகிறாங்க பேச்சு, மூஞ்சியும் மொசர கட்டையும். என்னென்ன வேலை படுத்தினா அவ. எப்பா சாமி, கடவுளுக்கு தான் அடுக்கும் அதெல்லாம். எங்களை வான்னு கூட கூப்பிடாத இருந்தால எங்கள் வயிறு எப்படி தெரியுமா எரியுது உன் மருமவ பண்ணி வச்ச வேலை. அட்டியா பெரியவளை, இவ என்னடி லூசு மாரி வில்லங்கம்மா ரொம்ப ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்கிறா? என்ன நடந்தது நீ சொல்லுமா. அவளை விட பார்க்கும்போது நீ கொஞ்சம் நல்லவ தான், நீ சொல்லு. என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு கிடக்குறா என்னை பற்றி? என்னட்ட நம்ம மருமவளை தண்ணி தெளிச்சு விட்டுப்புட்டான், ஓவராக பேசிக்கிட்டு திரியிறாள. ஐயோ ஐயோ, இது என்னடி கொடுமையாக இருக்குது. என்ன வானா வானான்ற என்னடி சொல்லு சொல்லுன்றிய? எனக்கு பயமாக இருக்குன்றனால. எட்டி எதுவும் சண்டை கண்டை வந்து போச்சுன்னா ஏதாவது பெரிய பிரச்சனை ஆகிட போகுது டி. அது பொய்யா இருந்ததுன்னு வச்சுக்க, அவளை அத்தோட நான் பஞ்சவர்ணம் நம்ம தோலை உரிச்சு தொங்க விட்டுருவா பார்த்துக்க. சும்மா ஏதோ எடுத்தோம் கவுத்தோம்னு யாருக்கிட்டையும் சண்டை வாங்கி விட்றாத டி. என்னடி நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன கதை சொல்கிறீங்களா என்னப்பா?
அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த புரோக்கர் இருக்கிறாருல, தெற்கு தெரு புரோக்கரு, அவரு தான் போன போட்டாருமா. போன் இல்லை, போன் இல்லை, நெடுவாச சந்தைக்கு போனோமா, அங்கே தான் பார்த்தோம். வேற ஒன்றும் இல்லைம்மா, வேற ஒன்றும் இல்லை. பைத்தியக்காரி மாடு. ஒன்றும் இல்லை, அழகாக எழுக்குட்டி ஆமார் முளை விட்டு பேசி கிடக்குறீங்க பைத்தியக்காரிகளா. போங்க உள்ளே போங்க. அவள் டீ இப்போ தான் போட்டு இருந்தா, ஷூஸ் இப்போ தான்.